புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்கிறதுக்கு வந்து இந்த புயலின் பெயர்கள் வந்து உதவும். இந்த வட இந்தியாவில் பெருங்கடலில் உருவாகிற புயல்களுக்கெல்லாம் பேர் வைக்கிற நடைமுறை வந்து ரெண்டாயிரமாம் ஆண்டில் தொடங்கியது. புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க அறுபத்தி நாலு பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியுள்ளன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல் நான்கு பூதங்கள், ஜல்னா நான்கு பூதங்கள், கடைசியாக லெஹர் அலை. இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. கஜா புயலின் பெயர் இலங்கை தந்தது. அடுத்து வந்த பெய்ட்டி புயல் பெயர் தாய்லாந்து தந்தது. இடம்புரி புயலும் வலம்புரி புயலும். மேட்டிலிருந்து தாழ்வுக்கு பாயும் தண்ணீர் போல காற்றழுத்தம் அதிகமான இடத்திலிருந்து குறைவான இடத்துக்கு காற்று வீசும். இப்படி வீசும் காற்றின் போக்கை புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழற்கையில் மாற்றும். நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலப்புறமாக திருப்பும், தெற்கு பகுதியில் வீசும் காற்றை இடப்புறமாக திருப்பும். காற்றின் வேகம் கூடினால் இந்த விலக்கமும் கூடும். வங்கக்கடலில் வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானையும் சீனாவையும் தாக்கும் புயல்களும் இடம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள். பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ் இந்த விளைவை எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்வில் கண்டுபிடித்தார். புயலின் இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். பண்டை தமிழர்கள்லாம் வீட்டுக்கு வந்த விருந்தினர் திரும்பி செல்கிறப்ப அவங்கள பிரிய மனம் இல்லாமல் வருந்தினாங்க. வழி அனுப்பும்பொழுது அவர்கள் சொல்லவிருக்கிற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி சென்று வழி அனுப்பினர் என்று சொல்கிற நூல் பொருநராற்றுப்படை.